இப்போ இங்க பாருங்க, இதுதான் வந்து காது அப்படியே அப்படியே இருக்கு. இரண்டு பக்கமும் செதுக்கணும் அப்படியே செதுக்கணும் இல்லைங்கய்யா, அப்படி மாதிரியே இருக்கு பாருங்கய்யா.
சுயம், அதாவது என்ன சுயம்பரம் இதுவானதா சொல்றாங்க.
சுயம்பா. என்ன தெரியுங்களா, இந்த ருத்ரபாகத்துக்கும் இந்த ஆவுடைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சம்பந்தம் வெகு தொலைவு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இந்த ருத்ரபாகத்தினுடைய வயது ரொம்ப ரொம்ப மூப்பு. இங்கே இருக்கிற இந்த ஆவுடையோடைய வயது ஒரு சில நூறு, 800 1000 ஆண்டுகள் கூட இருக்கலாம். ஆனால் இந்த சிவலிங்கத்தினுடைய ருத்ரபாகம் ரொம்பவும் பழமையான ஒன்று. ஆட்சி காலங்களால் இது வந்து ஆவுடை மாற்றப்பட்டிருக்கலாம். ரொம்பவே பயங்கரமாக இருக்குங்க. செவி இல்லை ஒரு சிவலிங்கம் இது வரைக்கும் பார்த்ததே இல்லைங்க. சிவசிவா. ஐயா பின்னாடி இந்த பக்கம் அப்படியே இருக்குங்க. இங்க வாயேண்டா பார்த்து கலவி. இங்க பாருங்களேன், பின்னாடி இருந்து பார்க்க அப்படியே.